சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து அவங்க இசைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கவும் இசைக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, நான் ஒன்றும் வர முடியாது, நான் அப்படி வரணும்னா நான் ஏற்கனவே சொன்னது தான், வீரா அந்த வீட்டுக்கு வந்தால் தான் நான் வந்து பிரசவத்துக்காக அங்கே வந்து வருவேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே சண்முகம் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் ஏற்கனவே சொன்னது தான், அவள் வரமாட்டா, அவள் வரணும்னா அது அவள் தான் முடிவு எடுக்கணுமே தவிர அவள் வாழ்க்கையை நான் தீர்மானிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இப்போ இசைக்கு சொல்கிறாங்க, அதே மாதிரிக்கு தான் அப்போ என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் தான் தீர்மானிக்கணுமே தவிர நீங்கள் ஒன்றும் தீர்மானிக்க கூடாது, நீங்கள் தயவு செய்து இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படிங்கவும், என்னல எல்லாரும் சேர்ந்து என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்களா என்ன, நீ என்னன்னா இங்க இருந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் அந்த ஆள் என்னன்னா ஊர் முழுக்க என்னை பற்றி அசிங்கமாக தப்பு தப்பாக பேசிட்டு வராரு, எனக்கு வந்து பிரசவம் பார்க்கறதுக்கு எனக்கு துப்பு இல்லாதனால தான் நான் வந்து என் தங்கச்சியை நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகாமல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வராரு, என்ன எல்லாரும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அப்போ இசைக்கு சொல்றாங்க, யாரு ஒன்று அசிங்கப்படுத்தினது, யாரும் ஒன்று அசிங்கப்படுத்தல, நீ தான் அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிற, நீ மட்டும் ஒரு வார்த்தை வீராவை சிவபாலனோட சேர்ந்து வாழ சொன்னேன்னா கண்டிப்பா அவ வாழ்றதுக்காக வந்திருப்பா, ஆனா நீ தான் வந்து சிவபாலனோட சேர்த்து வைக்காம நீ இப்படி தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, அதுதான் நீ தான் முடிவெடுத்துட்டேல்ல வீராவையும் சிவபாலனையும் சேர விடக்கூடாதுன்னு, அப்புறம் எதுக்காக என் மகன் கட்டின தாலி அவ கழுத்துல இருக்கணும், அவ கழுத்துல உள்ள தாலியை கழட்டி கொடுக்க சொல்லு அப்படிங்கவும் இப்படிலாம் சொன்னதுமே சண்முகம் வந்து ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன உங்க வீட்டுக்கு வந்ததுக்காக என்ன இப்படிலாம் அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்களா, நான் பார்த்து எனக்கு இளையவாள பிறந்தவன் நீ, ஆனா நீ என்னன்னா இன்னைக்கு என்னை நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறியா, நான் ஒரு வார்த்தை பேசினாலும் அதுக்கு மறு பேச்சு நீ பேச மாட்டேன், இன்னைக்கு என்னன்னா நீ இவ்வளவு தூரம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாண்ணே நான் தான் பேசிட்டு இருக்கிறேன், இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிற, என் தங்கச்சியோட வாழ்க்கையை நல்லா ஆக்குறதுக்காக தான் நான் தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், ஓஹோ உனக்கு தான் பாப்பா அக்கறை இருக்குதா, அப்போ என் தங்கச்சிங்களாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் நினைக்கிறேன்னு சொல்றியான்னு கேட்கும்போது அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை, ஆனா எதுக்காக நீ இப்படி அமைதியா இருக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல, என் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து முத்துப்பாண்டி மாமா என் கழுத்துல எந்த விருப்பம் இல்லாம தான் தாலி கட்டினாரு, ஆனா அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துல அவரோட சேர்ந்து வாழ்றதுக்கு நான் சம்மதிச்சு வரும்போது நீ என்னை போக வேண்டாம்னு சொல்லி தடுத்து நிறுத்தின, உன் பேச்சுக்காக தானே நான் மறு பேச்சு பேசாம நீ எடுத்த முடிவு கேட்டு உன் பின்னாடியே நான் வந்தேன், அதுக்கப்புறம் நீயா முடிவெடுத்ததுக்கு அப்புறமா தானே நான் இவர் கூட சேர்ந்து வாழறதுக்கே சம்மதிச்சேன், அப்படி இருக்கும்போது வீராவோட வாழ்க்கையில மட்டும் ஏன் நீ தலையிடக்கூடாது தலையிட மாட்டேன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் சிவபாலன் மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு வீரா ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கவும் அப்போ உடனே பரணி வந்து சொல்றாங்க, அங்கே பாரு இசைக்கு, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, கொஞ்சம் நீ அமைதியா இரு, ஏற்கனவே சண்முகம் ரொம்பவே கோவத்தில் இருக்கிற அப்படிங்கும்போது இங்கே பாரு பரணி நீ கொஞ்சம் அமைதியா இரு, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு பிரசவத்துக்கு அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் எதுவுமே நான் பண்ணலை, வீராவை சிவபாலனோட சேர்த்துவே அப்படிங்கிற ஒன்று மட்டும் தான் பண்றேனே தவிர மற்றபடி நான் எதுவுமே நான் வந்து தலையிடலை அப்படிங்கிறாங்க. அப்ப சண்முகம் சொல்றாங்க, வீரா வரமாட்டான் அந்த வீட்டுக்கு அப்படிங்கவும் உடனே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, வீரா வரவே வேண்டாம், அவ கழுத்துல கிடக்கிற தாலியை மட்டும் நீ கழட்டி கொடுத்துட்டாலே போற அப்படிங்கவும், உனக்கு என்ன வீரா கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி கொடுக்கணும் அவ்வளவுதானே, அதோட அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சுல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இசைக்கும் பரணி பாக்கியம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் நீ இப்படி முடிவெடுத்துட்டு இருக்கிற, நீ மட்டும் வந்து இப்படிலாம் முடிவெடுக்காத, வீராவையும் சிவபாலனையும் நம்ம சேர்த்து வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு என் தங்கச்சியோட வாழ்க்கையை நாசம் பண்ணினவன் இவன், இவன் கூட சேர்ந்து என் தங்கச்சி வாழ்றதாவது அப்படிங்கும்போது அப்ப இசைக்கு சொல்றாங்க, அன்னைக்கு முத்துப்பாண்டி மாமா என் கழுத்துல என் விருப்பம் இல்லாம தான் தாலி கட்டினாரு, அப்ப மட்டும் என் தாலியை வந்து நீ கழட்டி கொடுக்க சொன்னியா என்ன, அப்படிலாம் நீ சொல்லலைலா, அப்புறமா இப்ப மட்டும் எதுக்காக நீ இப்படிலாம் செய்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, எங்க பாருண்ணா நான் சொல்றது கேளு, வீராவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அதுக்காக தான் இப்படி சொல்றேன் அப்படிங்கப்போ, இங்க பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான், வீரா சிவபாலனோட சேர்ந்து வாழ்றதுக்கு வரமாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ நீ தான் முடிவெடுத்திருக்கிற, அப்போ வீராவையும் சிவபாலனையும் சேர விடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நீ தான் இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுத்து வச்சிருக்கிற அப்படி. ஆனா யார் கேட்டாலும் வீரா மேல பழிய சுமத்திட்டு இருக்கிற, அப்ப ஆக மொத்தத்துல வீராவும் சிவபாலனும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் உன் மனசுக்குள்ள இந்த மாதிரிக்கு நீ வச்சிருக்கே தவிர மற்றபடி நீ மட்டும் ஒரு வார்த்தை சொன்னேன்னா கண்டிப்பா வீரா சிவபாலனோட சேர்ந்து வாழ்றதுக்கு சம்மதிச்சிருவா. ஆனா நீ வீராவை தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற உன்னுடைய பாசத்தினால அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சண்முகம் ரொம்பவே கோவப்பட்டு இசைக்கு அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. நான் பார்த்து பிறந்து வளர்ந்தவன் நீ, நீ என்னன்னா என்ன நிக்க வச்சு இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு சண்முகம், நீ அடிக்கிறது ஒண்ணும் உன் தங்கச்சியை கிடையாது, ஏன் பொண்டாட்டியோ ஆகும். அது மட்டும் இல்லாம அவ வாய் வயிறுமா இருக்கிறா, இந்த நிலைமையில அவளை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறியா, அதுவும் ஏன் முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஓஹோ எல்லாருமே கூட்டமா சேர்ந்துட்டீங்களா, அப்ப எல்லாருமே கூட்டமா சேர்ந்து எனக்கு எதிராக இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருன்னா அப்படிலாம் உனக்கு எதிராக யாருமே இல்லை, வீராவையும் சிவபாலனையும் சேர்த்து வேணும் தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோமே தவிர மற்றபடி உனக்கு எதிராக நாங்க யாருமே எதுவும் செய்யலை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து சண்முகம் வந்து பிடிவாதமா இருக்கிறாங்க. இங்க பாரு நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கோவத்தோட பரணி அழைச்சிட்டு போகவும் பரணி வந்து இசைக்க சொல்றாங்க, என்ன இசைக்கு இந்த மாதிரி நீ பேசணும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம், ஆனா இன்னைக்கு என்னென்னமோ நடந்து போச்சுது, இப்ப இது எதுல போய் முடியுமோ தெரியல அப்படிங்கும்போது, இங்க பாரு பரணி இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும், அதுக்கு தான் இன்னைக்கு நாங்க முடிவு கட்டுறதுக்காக தான் அங்க வரலான்ட்டு இருந்தோம், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க அங்க வந்துட்டீங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு தான் நாங்க நினைச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லவும் இப்போ வந்து பரணி வந்து சொல்றாங்க, இன்னைக்கு என்னென்னமோ நடக்க போதோ தெரியலையே, இது எல்லாம் இந்த ஆளால வந்ததுதான் அப்படின்னு அவங்க அப்பா போட்டு திட்டவும், நான் என்னால பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா நீ தான் டீ கடையில வச்சு சண்முகத்தை உசுப்பேத்தி விட்டுட்டு இருந்த, அதனாலதான் சண்முகம் இந்த அளவுக்கு கோவத்தோட வந்தான், அது புரியாம இவ வேற இன்னும் கொஞ்சம் கூட உசுப்பேத்தி விட்டுட்டா, இப்போ அவன் உச்சக்கட்ட ஆவேசத்துல இருக்கிறான், இப்போ வீட்டுக்கு போய் இவன் என்னெல்லாம் முடிவு எடுக்க போறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பரணி ரொம்பவே பதட்டமா போகவும் இங்க பார்த்தோம்னா சண்முகம் கோவத்தோட நேரா வீட்டுக்கு வராங்க. அப்ப அங்க ரத்னா, அறிவழகன், வீராவே எல்லாமே இருக்கவும் என்ன சண்முகம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அறிவழகன் கேட்டுட்டு இருக்கும்போது எல்லாமே முடிஞ்சு போச்சுது, எனக்கு இன்னும் ஒரு தங்கச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இதை கேட்டு ரத்னா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னா நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ வந்து இசைக்கு அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போன, இப்ப என்னன்னா ரொம்ப கோவத்தோட வந்திருக்கிற, இசைக்கு எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இசைக்கியம் இல்ல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து பரணி வராங்க. பரணி கிட்ட வந்து ரத்னா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுதா எல்லாமே ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பாரு சண்முகம் நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படிங்கும்போது அவ என்னை நிக்க வச்சு இந்த மாதிரிலாம் அவ பேசியிருக்கிறா, நீ என்னன்னா அமைதியாயிருன்னு சொல்லிட்டு இருக்கிறியா, இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சண்முகம் கோவத்தோட அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. அப்ப அறிவழகனும் ரத்னாவும் வீராவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்ப அங்க நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கிட்டதுமே இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு, அண்ணன் இந்த அளவுக்கு கோவமா இருக்கிறான், இசைக்கு எதுக்காக இப்படிலாம் பேசணும் அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப பரணி வந்து அவங்க வீரா கிட்ட சொல்றாங்க, இதெல்லாம் ஒன்னாலதான், நீ மட்டும் சிவபாலனோட சேர்ந்து வாழ்றதுக்காக போயிருந்தேன்னா இந்த பிரச்சனையே நடந்திருக்காது அப்படிங்கவும் என்ன பரணி இப்படி பேசிட்டு இருக்கிற, என் வாழ்க்கை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது ஆமாண்டி இப்படி பேசிட்டே இருங்க, பேசி பேசி பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து வீராவும் கோவத்தோட அவங்க போயிருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து அவங்க வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. அப்ப பாக்கியாத்திர சொல்றாங்க, என்ன பாத்துட்டு இருக்கிறவா, நம்ம சண்முகம் வீட்டுக்கு போகணும், அவன் தான் இன்னைக்கு வீரா கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி தூக்கி தாரேன்னு சொன்னாம்ல, வா நம்ம போய் வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கும்போது இவர் வேற விவரம் புரியாம இப்படி பேசிட்டு இருக்காரு, அவன் தான் கோவத்துல பேசிட்டு போனான், அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படிங்கும்போது இங்க பாரு நீங்க வாரீங்களா இல்லையா, இல்லைன்னா நான் மட்டும் போறேன் அப்படிங்கும்போது ஐயோ இவர் மட்டும் போனாக்கி இன்னும் பிரச்சனையை வந்து இன்னும் பெருசாக்கிட்டு போயிடுவாரு, இங்க பாரு இசைக்கு வா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே இசைக்கு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்க வராங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சண்முகம் வீட்டுக்கு சவுந்தரபாண்டி, பாக்கியா, அதுக்கப்புறம் இசைக்கு முத்துப்பாண்டி, சிவபாலன் எல்லாருமே வரவும் அப்போ சண்முகத்தை வந்து கூப்பிடவும் உடனே சண்முகம் எல்லாருமே வராங்க. இவங்களை பார்த்ததுமே உடனே சண்முகம் இன்னும் கோவத்தோட இருக்கும்போது உடனே பரணி வந்து எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுதான் உன் புருஷன் தான் சொன்னாம்ல, அவ கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி தூக்கி தாரேன் இன்னைக்கு வந்து வாங்கிட்டு போகணும், அதுக்காக தான் வந்திருக்கிற அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லவும் உடனே வந்து சண்முகம் வந்து வீராவை கூப்பிடுறாங்க. அப்ப வீரா வராங்க. இங்க பாரு வீரா, உன் கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி இவன் முகத்துல தூக்கி வீசி எறி அப்படின்னு சொல்லவும் அண்ணன் சொன்னாக்கி நீ கேப்பியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா வீராவும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அன்னைக்கு நீங்க கேட்கும் போது அந்த தாலியை கலட்ட மாட்டேன்னு சொன்னேன், ஆனா எப்ப எங்க அண்ணன் இப்படி ஒரு வார்த்தை சொன்னாரோ அதுக்கு மேல எனக்கு மறுபேச்சு கிடையாது, இங்க கெட்ட தாலியை நான் வந்து கழட்டி தரேன் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கலட்டுறதுக்காக போகவும் எல்லாருமே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. வீரா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் இப்படி பேசிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கனி உடம்புல வந்து அவங்க சூடாமணி வந்துருந்தாங்க. தாலியை கலட்டாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் உடனே வந்து எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. அப்போ கனி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது கனி உடம்புல இருக்க சூடாமணி சொல்றாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ தாலியை கலட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்துதான் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.